நண்பர் ஒருத்தர் அவருடைய போர்ட்ஃபோலியோவை வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்பினார். அதை பார்க்கும்போது அவர் பண்ண தேர்வுகள் எல்லாமே 2023 24 ஃபேன்சியான மியூச்சுவல் ஃபண்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இருந்தது. சார் இதெல்லாம் வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு அதில் பல ஃபண்ட்ஸை பார்க்கும்போது ரொம்ப நாளைக்கு வெயிட் பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு தோணுது. நான் சொன்னேன் அவர்கிட்ட, நீங்கள் ரொம்ப நாள் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும், பரவாயில்லையா அப்படின்னு. இல்லை சார், இதுலேருந்து மாற்றி வேறு எதுலையாவது போட்டு இந்த டிஃப்ரென்ஸை நம்ம எடுக்கணும்னா நான் ரெடி அப்படின்னாரு. ஸோ அவருக்கு அதை செய்யறதுக்கு இந்த ஒரு ரிவ்யூ ஒரு வாய்ப்பாக அமைஞ்சது. ஸோ இந்த மாதிரி கேள்விகள் உங்களுக்கும் உங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் போர்ட்ஃபோலியோவில் இருந்துச்சுனாக்கா Ask Milestones to Wealth Anything ஹெல்ப்லைனில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம். நாங்கள் நிச்சயமாக பதில் சொல்வோம். இன்றைய உரையாடலில் மறுபடியும் பாலாஜி வைத்தியநாத் வந்திருக்காரு. ரொம்ப நாள் ஆச்சு அவரோட பேசி. ஸோ ரெண்டு பேரும் இன்ட்ரெஸ்டிங்காக சில விஷயங்களை பேசலாம்னு ஹோப் பண்ணுறோம். உங்களுக்கும் அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். Welcome Balaji.
Thanks Sham, thank you.
Let's get off to a good start.
Sure.
மழை வர ஆரம்பிச்சிடுச்சு, எல்லாரும் காவேரி கபினி ரிசர்வாயர் லெவல் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம்,
நீ என்ன நினைக்கிற?
இது வந்து நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சது தான் ஷாம். இப்போ இந்த தீபாவளி டைமில் வந்து மொஹரத் ட்ரேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பிக்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க மார்க்கெட் பார்ட்டிசிபென்ட்ஸ் எல்லாம். ஸோ கிட்டத்தட்ட அது வந்து ஒவ்வொரு ப்ரோக்கரும் 10-15 பிக்ஸ்னு கொடுத்து கிட்டத்தட்ட என்டையர் மார்க்கெட்டே ஒரு டிப்ஸ் மாதிரி தான் வந்து நிற்கும். அந்த மாதிரி இது வந்து ஒரு டிஸ்ட்ராக்ஷன் ட்ரேட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான் அது. இந்த மாதிரி சம்மர் டைமில் வந்து சில ஸ்டாக்ஸை வாங்கணும், ஏசி ஸ்டாக்கை வாங்கணும், ஃப்ரிட்ஜ் ஸ்டாக் வாங்கணும், ஐஸ்கிரீம் ஸ்டாக் வாங்கணும் அப்படின்லாம் நிறையா சொல்கிறது உண்டு. பட் இந்த தடவை என்னாச்சுன்னா வந்து சவுத் வெஸ்ட் மான்சூன் வந்து சீக்கிரமே வந்ததுனால கிட்டத்தட்ட அந்த ட்ரேடே அப்படியே கம்ப்ளீட்டாக ஸ்பாயில் ஆயிடுது.
10 நாள் 20 நாள் முன்னாடியே வந்துடுச்சு.
ஸோ அது என்ன ஒரு நமக்கு சொல்லக்கூடிய ஒரு பாடம் என்னன்னா வந்து இதெல்லாம் வந்து இந்த டிஸ்ட்ராக்ஷன் எல்லாம் தவிர்த்து ஓவரா
அதாவது டிஸ்ட்ராக்ஷன் ட்ரேடு நீ சொல்றது வந்து ஒரு ஒரு வருஷமும் சீசனலாக நம்ம வந்து ஒரு விஷயத்தை திடீர்னு கையில் எடுத்துட்டு அது சேர்ந்து, அதாவது அதோட பெனிஃபிட் ஆகக்கூடிய கம்பெனிஸ்னு ஒரு லிஸ்ட்டை வச்சுக்கிட்டு அந்த ஷேர்ஸை வருஷா வருஷம் ஏற்றி இறக்கிட்டு இருக்கோன்ற.
கரெக்ட். ஆமாம் ஆமாம், கரெக்ட் கரெக்ட். இது ஏதோ கடையில் காய்கறி கடையில் போய் மாம்பழ சீசன் வந்து மாம்பழம் கொடுப்பா, பலாப்பழ சீசன் பழம், அந்த மாதிரி வந்து ஸ்டாக் மார்க்கெட்டையும் அப்படி ட்ரீட் பண்ணி வாங்குறதுக்கு வந்து இது ஒரு பாடம் ஆகுது.
பட் மாம்பழ சீசன் பலாப்பழ சீசன்ல வந்து உனக்கு ப்ரொடக்ஷன் ஜாஸ்தி இருந்தால் விலை கம்மியாக இருக்க சான்ஸ் இருக்குது. ஸ்டாக் மார்க்கெட்ல அந்த சான்ஸ் இல்லை.
ஆமாம் ஆமாம்,
ஸோ இப்போ நீ சொன்ன விஷயத்துல வந்து இன்னொரு ஆங்கிள் இந்த டிஸ்ட்ராக்ஷன் ட்ரேட்ல இந்த வாட்டி நடந்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதாவது இந்த சம்மர்ல வந்து பவர் பர்ச்சேஸ் வந்து பயங்கர பிரச்சனை ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ்க்கு. ஏன்னா நம்ம எல்லாரும் ஏசி போடுறோம், எல்லாரும் இன்னைக்கு நல்ல ஒரு அஃப்ளூயன்ஸ், எல்லாருக்கிட்டையும் ஏசி இருக்குது, ஃப்ரிட்ஜ் இருக்குது, கொஞ்சம் வெயிலும் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ எல்லாரும் வீட்டில் ஏசி போட்டுட்டு தான் இருக்கிறதுன்ற ஒரு ஹேபிட் வந்துச்சு. பகலில் அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா ரொம்ப வெயில் ஏறுது, வெளியில் யாரும் போகிறது இல்லை, வீட்டிலேயே இருந்து ஆக்டிவிட்டிலாம் பண்ணுறாங்க. அப்போ பவர் கன்சம்ஷன் வந்து பீக் அவுட் ஆகும் அப்படின்றது யூஷுவல் சம்மரில். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அவசர தேவைக்கு வந்து மாநிலங்கள் போய் இந்த IEX மாதிரி இடத்துல போய் பவர் வாங்குவாங்க.
ஆமாம் ஆமாம்,
அப்போ ரொம்ப அதிக விலை கொடுத்து வாங்குவாங்க. அந்த 11 மணி 12 மணி அந்த டைமில்.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
ஒரு சில நாட்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா பவர் வந்து அந்த டைமில் 10-11 மணிக்கு ஜீரோ வேல்யூ வந்து பவர் ஃப்ரீயாக கொடுக்க ரெடியாக இருக்காங்க.
பூஜ்ஜியம். Correct correct.
என்னடான்னு பார்த்தா பயங்கரமாக ரெனியூபிள் எனர்ஜி ப்ரொடக்ஷன் இந்தியாவில் அதிகமாக ஆயிட்டதுனால சோலார் பவர் வந்து எக்கச்சக்கமாக ப்ரொடியூஸ் ஆகுது.
ம் correct
அதை விற்க முடியாமல் தவிக்கிறாங்க அந்த நேரத்தில்.
correct correct correct.
ஏன்னா அவங்க உடனே வித்தாகணும், storage கிடையாது அவங்களுக்கு. So அவங்க ரொம்ப வந்து மார்க்கெட்டில் டம்ப் பண்ணும்போது பவர் டிமாண்டே இல்லை அப்படின்னு ஆயிடுச்சு. அப்போ என்ன ஆச்சு, அந்த மாதிரி விலை வந்துருச்சுன்னா அப்போ IEXக்கும் பாதிப்பு வந்துடும். ஏன்னா இந்த சீசனில் தான் அவங்களுக்கு வால்யூம்ஸ் எல்லாம் கூடணும், நிறைய பேர் போய் அங்கே அவசர தேவைக்கு வாங்குறது அதெல்லாம் போயிடுச்சு. ஜஸ்ட் ஒன்றுமே இல்லை, மான்சூன் வந்து ஒரு 10 நாள் முன்னாடி வந்தது, அவ்வளோதான். அந்த ஒரு சின்ன ட்விஸ்ட்டுக்கே இந்த ட்ரேடு டிஸ்ட்ராக்ஷன் ட்ரேட்ஸ் எல்லாமே நாசமாயிடுச்சு. ஏன்னா அதுக்கு முன்னாடி எல்லாரும் இதெல்லாம் வாங்கி வச்சிருந்தாங்க மேலே போகும் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்ச நாள்லேருந்து சொல்கிறேன், டிஸ்ட்ராக்ஷன் ட்ரேடுனா ஒவ்வொரு வருஷமும் ஜூன் மாதம் வந்துச்சுன்னா யூரியா மேனுஃபேக்சரர் ஷேரெல்லாம் மேலே ஏற்றுவாங்க, அப்புறம் டிஏபி அந்த ஷேரு, அப்புறம் அந்த pest control pesticide, sorry pest control pesticides stocks எல்லாம் ஏற்றுவாங்க.
Herbicide, pesticide. Correct correct.
அப்புறம் ஏதாவது பிளான்ட் ப்ரொமோட்டர்ஸ் அந்த மாதிரி ஏதாவது சில ப்ராடக்ட்ஸ் பண்ணக்கூடிய இது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு வருஷமும் இதே விஷயம் வருஷா வருஷம் போர் அடிக்கிற அளவுக்கு நடந்துட்டு இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ சும்மா உனக்கு கொஞ்சம் காசு இருந்தால் நீ வந்து மார்ச்சில் வாங்கி வச்சுட்டு ஜூனில் விற்றுட்டு போயிடலாம், அந்த மாதிரி கூட நிறைய பேர் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம பண்ணுறது இல்லை, ஏன்னா நமக்கு வேற ப்ரையாரிட்டிஸ் இருக்கனால. பட் நிறைய பேர் இதெல்லாம் வருஷம் வருஷம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் வேடிக்கை என்னன்னா, ஒரு ஒரு வாட்டி என்கிட்ட பீப்புள் வந்து கேட்பாங்க, சார் இப்போ வந்து ஃபர்டிலைசர் ஸ்டாக் வாங்கலாமா சார், மான்சூன் நல்லா இருக்கு அப்படின்னு. என்னமோ புதுசாக இப்போதான் மான்சூன் நல்லா இருந்தால் ஃபர்டிலைசர் ஸ்டாக் டிமாண்ட் வரும்னு நம்ம கற்றுக்கிட்ட மாதிரியும், இதுக்கு முன்னாடிலாம் டிமாண்டே இல்லாத மாதிரியும் பீப்புள் வந்து வாங்குறத பார்க்கும்போது இன்னமும் அந்த டிஸ்ட்ராக்ஷன் வந்து இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. அதே போலதான் நீ ஏசியை பற்றி சொன்ன விஷயமும், இன்னைக்கு வந்து எல்லாம் ஏசியெல்லாம் எல்லா ரவுண்ட் இயர் வாங்குறாங்க.
கரெக்ட்.
ஸோ சம்மருக்கு வாங்குறதுங்கிறதுலாம் ஒன்றும் இல்லை. ஸோ அந்த ட்ரேட்ஸ் எல்லாம் இன்னைக்கு ரெலவெண்ட்டா இல்லையான்ற ஒரு பாயிண்ட்டுக்கு வந்துருச்சுன்னு நான் நினைக்கிறேன்.
சார், இன்ஃபேக்ட் ஐஸ்கிரீமே பார்த்தீங்கன்னா சார், ஒரு காலத்தில் வந்து பயங்கர சீசனாலிட்டி நம்ம ஐஸ்கிரீமில் பார்த்துருக்கோம். இப்போ வந்து இந்த பிஜ்லி சடக் பானி அப்படின்னு சொன்னப்புறம் வந்து இப்போ ஒரு மாதிரி இந்தியாவில் ரோட் நெட்ஒர்க் பிரமாதமாக இருக்குது. ஒரு மாதிரி 97% ஆஃப் இந்தியாவுக்கு பவர் ஹேஸ் ரீச்ட். ஸோ அப்படி இருக்கிற இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ரூரல் ஷாப் கீப்பராலே வந்து ஒரு ஃப்ரிட்ஜோ ஒரு ரெஃப்ரிஜரேட்டரோ வைக்க முடியாது. ஸோ அது அர்பனாக இருந்த ஒரு ப்ராடக்ட், அது ஐஸ்கிரீம் வந்து சம்மர் அர்பன் ஃபினாமினா இருந்த ப்ராடக்ட் வந்து இப்போ என்னடான்னா வந்து வின்டர் காலத்தில் கூட வந்து ஐஸ்கிரீம் கன்சம்ஷனுங்கிறது இதாயிடுச்சு.
டெஃபினட்டா இருக்கு. ஆமாம், கண்டிப்பாக. நீ டெல்லிலாம் பாரு, ஐஸ்கிரீம் நல்லா விற்கும் வின்டரில்.
ஆமாம், டெல்லி, அஹமதாபாத்லலாம் வந்து all round the year consumption.
Ahmedabad வந்து வெரி இன்ட்ரெஸ்டிங் மார்க்கெட். ஏன்னா வந்து அங்கே வந்து round the year ice cream market அது.
Correct correct
They like sweets, so ice cream is a very very interesting thing. So நான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்த ஒரு விஷயம், இந்த ரெஃப்ரிஜிரேட்டரை பற்றி சொன்ன உடனே ஒரு 25 வருஷம் முன்னாடி அப்போ கேட்பரிலாம் லிஸ்டடாக இருந்தது, little over 25 years back. அப்போ கேட்பரி எம்டி என்ன சொன்னார்னா, நாங்கள் கேட்கும்போது, "We only do business in the big cities" அப்படின்னாங்க. அதாவது இந்த நாலு Big cities, அஞ்சாறு பிக் சிட்டிஸ் தான்.
correct.
என்னன்னு கேட்டால், look at your city, I cannot go and sell chocolate in Tambaram because I need a refrigerator there to store and shopkeepers don't have தட்னு சொன்னார். இன்னைக்கு இந்தியாவில் வந்து நம்ம கிட்டத்தட்ட வில்லேஜில் கூட இன்னைக்கு வந்து நீ சொல்கிற மாதிரி கூலர் இருக்கு, பால் விற்கிறாங்க.
அந்த அளவுக்கு. ஆமாம்,
மெயினாக மில்க்குக்கு ஆரம்பிச்சது, பட் இன்னைக்கு அது வந்து ஒரு பெரிய ட்ரேடாக மாறிடுச்சு.
கரெக்ட். இன்ஃபேக்ட் இன்னைக்கு மீடியாலே ஒரு செய்தி வந்தது ஷாம், இந்த மாதிரி வந்து இந்த விசி கூலருங்கிற அந்த ப்ராடக்ட்டுக்கு உண்டான டிமாண்ட் 5 மந்த்ஸ் கிட்ட ஆர்டர் புக் பில்டாக இருக்கு. ஏன்னா வந்து இந்த கேம்பா, இந்த கோலா வார்ஸ் திருப்பி அது ரிஜுவினேட் இருக்குங்கிற ஒரு காரணத்தினால அந்த டிமாண்ட் எங்கேயோ ஓவர் ஷூட் ஆயிடுச்சு.
இருக்கும் நிறைய பேர். இல்லை, அதாவது மார்க்கெட் அந்த மாதிரி டெவலப் ஆயிருக்கு. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து சிட்டியில் பார்க்கக்கூடிய கூல் ட்ரிங்க்ஸ்னு பார்த்தீங்கன்னா பெப்சி, கோக் அந்த மாதிரி அது சார்ந்து இருக்கும். அப்புறம் இந்த எனர்ஜி ட்ரிங்க்ஸ் எல்லாம் இருக்கும். இதே நீங்கள் ஒரு 100 கிலோமீட்டர் தள்ளி போனீங்கன்னா நல்ல ஒரு பன்னீர் சோடா பிராண்ட்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது.
கரெக்ட்.
அப்புறம் வந்து இந்த ஜல்ஜீரா மாதிரி ப்ராடக்ட்ஸ் அந்த மார்க்கெட்ஸில் விற்குது. குட்டி பாட்டில்ஸ், 200 ml bottles, bed பாட்டில்ஸில் விற்கிறாங்க. ஸோ மார்க்கெட் ப்ரைஸுக்கு விற்கிறாங்க. 10 ரூபாய்க்கு ஒரு கூல் ட்ரிங்க், 12 ரூபாய்க்கு ஒரு கூல் ட்ரிங்க் அந்த மாதிரி விற்கிறாங்க. ஸோ ஒரு ரூரல் மார்க்கெட்டுக்குன்னு ப்ராடக்ட் தனியாக ப்ரொடியூஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம Economy மாறி இருக்கு.
ஆமாம்,
பட் அட் the same time இந்த ப்ராடக்ட்ஸ்லலாம் பயங்கர காம்படிஷன் இருக்கு, ப்ராஃபிட் பண்ண முடியாத அளவுக்கு. உதாரணத்துக்கு கொஞ்ச நாள் முன்னாடி இந்த ஜெய்பூரியாவோட அந்த பெப்சி பாட்டிலிங் கம்பெனி வருண் பீவரேஜ் பயங்கர வேல்யூவேஷனுக்கு போச்சு.
வருண்.
அவங்க வந்து பயங்கர ப்ராஃபிட் பண்ணுவாங்கன்னா அந்த ஒரு எனர்ஜி ட்ரிங்க் பேஸ் பண்ணி ஸ்டாக் ப்ரைஸ் பயங்கரமாக ஏறிச்சு. அந்த நேரத்தில் நான் வந்து கோக்கியும் பெப்சிகோவையும் ஸ்டடி பண்ணிட்டு இருந்தேன். சடனாக பார்த்தா எனக்கு வந்து பெப்சிகோவோட வேல்யூவேஷனை பார்த்தேன். யாருடைய பிராண்டு, யாரோட ப்ராடக்ட் இவங்க விற்கிறாங்களோ அந்த ஷேர் பயங்கர சீப்பாக இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம், 20 பியில் ட்ரேட் ஆகிறான், இவங்க வந்து 100 பிக்கு மேலே ட்ரேட் ஆகிறான்.
இங்கே இந்தியன் மார்க்கெட்டில் நம்ம ஸோ அதை பார்க்கும்போது எனக்கு திடீர்னு யூஎஸ்ல இன்வெஸ்ட் பண்ணோம், அந்த பெப்சிகோவை போய் வாங்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வந்தது. கொஞ்சம் வாங்கவும் செஞ்சேன்னு வச்சுக்கோ. I'm still looking. But இந்த மாதிரி நம்ம மார்க்கெட்டில் இந்த டிஸ்ட்ராக்ஷன் ட்ரேட்ஸ் ரொம்ப இருக்கு அப்படின்றது தான் என்னோட பாயிண்ட். அந்த ட்ரேட் அந்த 100 பிக்கு அப்புறம் கேம்பா வந்தாங்க, ரொம்ப விலையை இறக்கி விற்க ஆரம்பிச்சாங்க. அவங்க எனர்ஜி ட்ரிங்க் எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டாங்க ரிலையன்ஸு. இப்போ அந்த மார்ஜின் என்ன ஆகும்னு யாராலையும் சொல்ல முடியல. ஸோ வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, பார்த்துட்டு இருக்காங்க. இது மாதிரி நமக்கு சீசனலாக விஷயங்கள் பண்ணும்போது There is a ரிஸ்க்னு எனக்கு தோன்றுது. ஏன்னா காம்படிட்டிவ் இன்டென்சிட்டி இந்தியாவில் வந்து ரொம்ப ஜாஸ்தி, முந்தி மாதிரி கிடையாது. எல்லா ப்ராடக்ட்லேயும் பயங்கர காம்படிஷன் இருக்குது. இன்னைக்கு நான் பார்த்துட்டு இருந்தேன் ஒரு இன்ஸ்டாகிராம் வீடியோவில், என் வீட்டில் ஃபேமிலி மெம்பர் ஷேர் பண்ண ஒரு வீடியோ, மேல் அண்டர்வேரை ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணி ரெண்டு என்ஜினியர்ஸு, நம்ம ஊர் பசங்க தான், மேல் அண்டர்வேரை பண்ணி தனியாக பிராண்ட் பண்ணி அது ஏன் வந்து இந்தியன் மேல்ஸ்க்கு வந்து இந்த அண்டர்வேர் வந்து நல்ல அண்டர்வேரு அப்படின்னு ஒரு நிறைய ஃபீச்சர்ஸ் தான் சொல்கிறான்.
ம் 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 ம்
இந்த மாதிரி இந்த கம்ஃபர்ட் இருக்கும், இந்த வெதருக்கு இந்த ஃபேப்ரிக்கு, இந்த மாதிரி இந்த கட்டு, இப்படிலாம் சொல்லி he's trying to promote a direct to consumer underwear brand, right?
ம் ம் ம்
இப்போ நம்ம என்ன நினைப்போம், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஜாக்கி அசைக்க முடியாது, இவனை அசைக்க முடியாது, அவனை அசைக்க முடியாதுன்னு சொல்லுவோம்.
கரெக்ட் கரெக்ட்.
பட் சடனாக பார்த்தீங்கன்னா ஃப்ரம் நோ வேர் வந்து இன்னைக்கு காம்படிஷன் வருது. ஸோ அந்த மாதிரி ஒரு காம்படிஷன் வரும்போது இந்த மாதிரி மெக்கானிக்கலாக டிஸ்ட்ராக்ஷன் ட்ரேடை போய் இந்த சீசன் வந்தால் இந்த நேரத்தில் போய் இந்த ஸ்டாக் வாங்கலாம் அப்படின்றதெல்லாம் இந்த பழைய திங்கிங்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். பட் இருக்கு, we live with it.
இந்த ரீபாக்கோட ஃபவுண்டர், அவருக்கு 90 வயசு. அவர்லாம் கம்பெனிலாம் விற்றுட்டு இப்போ திருப்பி ஒரு 30 வயசு பையனோட கூட்டு சேர்ந்துட்டு ரெண்டு பேருமா சேர்ந்து அவருக்கு 90 வயசுலேயே அந்த மோட்டிவேஷன். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா வந்து 3D printed moulded shoes and footwear அதை லான்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ தான் அதை இன்குபேட் பண்ணி கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க பேசிக்கலி.
ம் ம்
ஸோ அதனால வந்து இந்த நான் வந்து 100 வருஷம் பிராண்டு, 75 வருஷம் பிராண்டு, 150 வருஷம் பிராண்டு, இந்த மாதிரி ஒரு இதுக்கு இந்த ஹட்சன் பேன்னு ஒரு கனடா சூப்பர் மார்க்கெட்டு க்ளோஸ், 350 வருஷம் ஓல்டு அந்த கம்பெனி ஆல்மோஸ்ட் க்ளோஸ்.
ம்
ஸோ அதனால வந்து ஒரு லெகசிக்கு வந்து ஒரு ஆமாம்
மரியாதை இல்லைங்கிற. அது ஏன் அப்படி? ஆன்லைன்னாலயா?
சார், அது வந்து அந்த ப்ரைஸிங் கொஞ்சம் அந்த பார்கெனிங் பவர் கொஞ்சம் ஷிஃப்ட் ஆகுதோன்னு எனக்கு ஒரு ஃபீலிங் சார். அந்த பிராண்ட்லேருந்து buyer is having and intermediary has suddenly changed.
Buyer is having more power,
Although intermediary is losing money, இப்போ ஜெப்டோவோ பிளிங்கெட்டோ இன்ஸ்டாமார்ட்டோ they're not making money. அது வந்து ஒரு Separate வாதம் அது.
separate subject.
பட் அவங்க கிட்ட வந்து ஒரு மாதிரியான ஒரு பையிங் பவர் ஒன்று, ஐ மீன் ஒரு பார்கெனிங் பவர் ஒன்று வந்துடுது. நீங்கள் வந்து ஒரு பிரிட்டானியாவோ ஒரு நெஸ்லேவோ வந்து ஒரு ஓரமாக இருக்கிற ஷாப் கீப்பரை டிஸ்ட்ரிபியூட்டரை த்ரெட்டன் பண்ணி அவன் அந்த இன்வென்ட்ரி எல்லாம் புஷ் பண்ணி பண்ணி பண்ணி
Dump பண்ணுவாங்க. அதை எக்ஸ்பிளைன் பண்ண அந்த காலத்துல எப்படி நடக்கும் இது?
அதான் அது மாதிரி வந்து நீ வந்து 100 கிலோ குட் டே பிஸ்கெட் வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லுவான் அவன். அவன் வந்து இல்லை நீ வந்து மொத்தமாகவே இந்த ஏரியாவில் பார்த்தோன்னா 1000 கடைகள் மேலே இருக்கும். ஆக்சுவலாக அது ஒர்க்கபுளாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200 கடைக்கு மேலே கூட இருக்காது, 300 கடைக்கு மேலே கூட இருக்காது. இருந்தால் டம்ப் பண்ணிடுவான். ஸோ நீங்கள் இந்த எஃப்எம்சிஜி கம்பெனிஸோட ஒர்க்கிங் கேபிட்டல்லாம் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நெகட்டிவ் ஒர்க்கிங் கேபிட்டல்லே இருக்கும்.
ஆமாம்,
அவன் இன்வென்ட்ரி டிஸ்ட்ரிபியூட்டர் பேலன்ஸ் ஷீட்டில் இருக்கும். அண்ட் அவன் வந்து அவனோட ரா மெட்டீரியல் சப்ளையர் மில்க் கோதுமை அவனுக்கெல்லாம் 50-60 நாள் கழிச்சு பணம் கொடுப்பான்.
கடன் வாங்குவோம்,
ஸோ அவன் வந்து 60 மைனஸ் 30 to 40 days அவனோட நெட் ஒர்க்கிங் கேபிட்டல் cycle.
பணமே போடாம Business பண்ணுவோம்.
கரெக்ட். ஸோ அதனால வந்து மார்க்கெட் அந்த காலத்தில் வந்து உச்சாணி கொம்பில் வச்சிருந்தது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா வந்து என்டையர் எஃப்எம்சிஜி பேக் வந்து கிட்டத்தட்ட 25,000 சாரி 50,000 கோடி அக்ரிகேட் பேட் நிஃப்டியில். அண்ட் 50 பி மல்டிபிள் கிட்டத்தட்ட 25 லட்சம் கோடி FMCG pack of the Nifty 50. இப்போ கூட ஸ்டார்டிங் வந்து கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. அண்ட் அதுதான் இப்போ வந்து அந்த இப்போ ஒரு D2C, நீங்கள் சொன்ன மாதிரி இந்த D2C பிராண்டையும் சார், என் பையனுக்கெல்லாம் இப்போ டாபர் வந்து ஒரு லெகசி ப்ராடக்ட், அது ஒரு லெகசி இது, அதெல்லாம் ஒன்றும் ஒரு ஃபீலிங்கே இல்லை. இது பிடிச்சிருக்குன்னா வாங்கு, அவ்வளோதான். அது வந்து அவங்களோட அந்த கன்சம்ஷனே மாறிடுது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் தான் நேற்று ஒரு ஸ்டார்ட் பார்த்துருந்தேன். யூடியூப் இந்தியாவோட சப்ஸ்கிரிப்ஷன் அண்ட் ஆட் ரெவன்யூஸ் வந்து இந்தியாவில் மட்டும் 15,000 கோடி, 15,000 கோடி. அந்த நம்பரோட கான்டெக்ட் என்னன்னா, இப்போ நீங்கள் Zee Entertainment largest GEC general entertainment channel in India, அவனோட ரெவன்யூ பார்த்தீங்கன்னா 8,200 கோடி.
அதோட ரெண்டு மடங்கு இருக்குது.
Sun TV regional largest entertainment channel, அவன் வந்து 4,000. ஸோ ஜி பிளஸ் சன் வந்து கிட்டத்தட்ட ஒரு கண்ட்ரி முழுக்க இருக்கிற ஒரு இது. இது ரெண்டுத்தையும் கவுண்ட் பண்ணாலே வந்து கிட்டத்தட்ட 13,000 கோடி தான் அவங்களோட டேர்ன் ஓவர். ஆனால் யூடியூப் மட்டுமே இன்னைக்கு வந்து 15,000 கோடி ஸோ இப்போ ஜென்சிலாம் வந்து அவங்களோட அந்த consumption of news, consumption of இது எல்லாமே அப் டு டேட்டாக இருப்பாங்க.
ஓவர்.
ஆனால் அவங்க வந்து இந்த ட்ரெடிஷ்னல் பேப்பரை பார்த்தோ இல்லை யூடியூப் அண்ட் ஷார்ட்ஸ் அதை வச்சுட்டு அவங்களோட அந்த இன்ஃப்ளூயன்சிங். ஸோ இன்னைக்கு வந்து இந்துஸ்தான் யூனிலிவர் வந்து கிட்டத்தட்ட 5,000 இன்ஃப்ளூயன்சரோட இன்னைக்கு ஆமாம்,
வேலை பண்ணுறாங்க. இல்லை, D2C பிராண்டை வாங்க வேண்டிய இடத்துக்கு கம்பெனிஸ் தள்ளப்பட்டிருக்காங்களா? இப்போ மேரிகோ வாங்கியிருக்காங்க, லீவர் வாங்கியிருக்காங்க, ஐடிசி வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ எஃப்எம்சிஜி எடுத்துக்கிட்டிங்கன்னா யாரோ ஒருத்தர் பில்ட் பண்ண பிராண்டை அவங்க வாங்கி அதை மேலும் இவங்க பில்ட் பண்ண முடியுமான்னு பார்க்கறது தானே இன்னைக்கு சுச்சுவேஷனாக இருக்குது.
கரெக்ட்.
பட் இந்த மாதிரி இருக்கும்போது வேல்யூவேஷன் எப்படி இருக்கணும் பாலாஜி? That is my question. See, நீ சொன்ன அதாவது negative working capital companies, not only FMCG, Hero Motor used to be like that, right? Asian Paints used to be like that. சில வாரம் முன்னாடி ஏஷியன் பெயிண்ட்ஸ் ரிசல்ட் வந்தப்போ பார்த்தேன். ஏஷியன் பெயிண்ட் யூஸ்வலாக மார்க்கெட்டில் வந்து 15-20 நாளைக்கு மேலே கடன் கொடுக்க மாட்டாங்க. இன்னைக்கு it has more than double credit period to trade, right?
ம்
Maybe they will take credit from their suppliers, அதெல்லாம் இருக்கலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் எப்போ வந்து ஒரு மார்க்கெட் லீடர் இண்டஸ்ட்ரியில் வந்து கிரெடிட் பீரியடை டபுள் பண்ணுறாங்களோ அப்போவே அந்த இண்டஸ்ட்ரி வந்து ஒரு டிஃபிகல்ட் பிளேஸில் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்
இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியறது இல்லை. ஏன்னா நம்ம வந்து கிளாமரஸான விஷயங்கள் தான் பார்க்குறோம். ரியாலிட்டியை வந்து நம்ம வந்து இன்வெஸ்டராக கவனிக்கிறது இல்லை. ஓகே,
சார், அதில் வந்து இன்னும் கூட வாதங்கள் இருக்குது. அது மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏஷியன் பெயிண்ட் பாரு இன்னும் மார்க்கெட் ஷேர் லூஸ் பண்ணல அப்படிம்பாங்க. மார்க்கெட்டுக்கு வந்து இந்த மார்க்கெட் ஷேர் லூஸ் பண்ண போறாங்கிற பர்செப்ஷன் வந்துட்டுனாலே டைம் கரெக்ஷனுக்கு போயிடும் ஒரு மாதிரி ஸ்டாக். அதில் வந்து ஒன்ஸ் அதுக்கு வந்து சில சைன்ஸ் இருக்குது. ஒன்று நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஒர்க்கிங் கேபிட்டல் ப்ளோட் ஆகும். அந்த ஒர்க்கிங் கேபிட்டல் ப்ளோட் ஆகுதுங்கிறது நீங்கள் சொல்கிற இதுதான், அந்த ரிசீவபிள் கூடும், கடன் கொடுக்கறது ஜாஸ்தி ஆகும்.
கடன் கொடுக்குறாங்க, கண்டிப்பாக மார்க்கெட்டில் கடன் கொடுக்குறாங்க.
ஸோ அது பண்ணாலே வந்து அந்த ஃபர்தராக அந்த நியூமரேட்டரோட ஜாஸ்தியாக அந்த ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் மல்டிபிள்ல அந்த ப்ரைஸ் ஏறுறதுங்கிறது வந்து it becomes very difficult from there on.
Unless நான் ஒரு சுச்சுவேஷன் சொல்கிறேன், இப்போ ரிலையன்ஸ் ஜியோ வராங்க, டெலிகாம்ல லான்ச் பண்ணுறாங்க. ஜியோ வந்த உடனே என்ன பண்ணுறாங்கன்னா வாய்ஸ் ஃப்ரீ அப்படின்னு ஆக்குறாங்க. ஸோ ஒன்லி டேட்டாக்கு மாத்திரம் நீ காசு கொடு, வாய்ஸ் ஃப்ரீனாங்க. உடனே மார்க்கெட் என்ன நினைச்சது, பாரதி காலி அப்படின்னு சொல்லிட்டு 400 சொச்ச ரூபாய்க்கு பாரதியை கொண்டு வந்துட்டாங்க.
ஆமாம்.
But Bharti market leader.
ம்.
Reliance Jio அவ்வளோ வளர்ந்தும் கூட ப்ரீமியம் யூசர் செக்மெண்ட்ல வந்து Bharti was able to hold on to their clients. இன்னொரு பக்கம் வோடாஃபோன் கஸ்டமர் இழந்துட்டே இருக்கும். அந்த கஸ்டமரும் பாரதிக்கு தான் மேஜராக வந்தாங்க, ரைட்.
கரெக்ட்.
அப்புறம் ஜியோ கொஞ்சம் பேர் போனாங்க. ஆனால் ஜியோவில் வந்து large ARPU, average revenue per user உள்ள கஸ்டமர்ஸ் வந்து கிடையாது.
ம்.
எல்லாமே இன்னும் லோவர் யூசேஜ் உள்ள கஸ்டமர்ஸ்.
ம்.
ஸோ ஜியோக்கு வந்து மோர் கஸ்டமர்ஸ் இருந்தால் கூட ஹை யூசேஜ் உள்ள கஸ்டமர்ஸ் வந்து அக்வயர் பண்ணுறது ஆக்சுவலாக கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, கஷ்டப்பட்டாங்க. பாரதி தன்னுடைய கஸ்டமர்ஸை ஹோல்ட் ஆன் பண்ணிட்டு ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே ஜியோ ப்ளீட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா நீ வந்து ரெவன்யூ இல்லாமல் சர்வீஸ் கொடுத்துட்டு இருக்க, லிட்டரலி ஃப்ரீயாக வேற முதல்லலாம் கொடுத்தாங்க, உனக்கு தெரியும்.
கரெக்ட்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் சார்ஜ் பண்ணாங்க, இன்னும் கொஞ்சம் ஏற்றுனாங்க. ஐயோ இந்த விலையில கிடைக்கவே கிடைக்காதுன்னு எல்லாரும் அதை நிறைய யூஸ் பண்ணாங்க. செகண்ட் தேர்ட் ஃபோர்த் சிம்மாக வச்சுக்கிட்டாங்க. அப்புறம் ஸ்லோவாக இவங்க வந்து விலையை ஏற்ற ஆரம்பிச்சாங்க. ஏன்னா எவ்வளோ நாளைக்கு நீங்கள் வந்து ப்ராஃபிட் பண்ணாமல் Business பண்ண முடியும்? ஸோ அவங்க ப்ராஃபிட்டுக்கு வரணும்னு ரிலையன்ஸ் முடிவு பண்ணி கொரோனாக்கு அப்புறம் மாறி வரும்போது யாரும் கவனிக்காத விஷயம் என்னன்னா, இவங்க விலையை ஏற்றினா பாரதியும் விலையை ஏற்ற முடியும். ஏன்னா அவன் தான் மார்க்கெட் லீடர், அவங்ககிட்ட தான் ப்ரீமியம் கஸ்டமர்ஸ் எல்லாம் இருக்காங்க.
கரெக்ட்.
அவங்க பெரிய ப்ரொடெஸ்ட் பண்ண போதில்லை. பாரதி ஏற்றுற விலை வந்து ஸ்ட்ரைட்டாக அவனுக்கு ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ். அப்போ வந்து இபிஎஸ் வந்து நீங்கள் எஸ்டிமேட் அவ்வளோ ஈஸியாக பண்ண முடியாது. அது இன்னி வரைக்கும் அந்த ப்ராப்ளம் இருக்குது பாரதிக்கு. இன்னைக்கு கூட ஹை பின்னு எல்லாரும் சொல்லுவான். பட் சப்போஸ் இங்கேருந்து ஒரு 10% அவங்களால டேரிஃபை ஏற்ற முடியுதுன்னு வச்சுக்கோமே, அண்ட் அவங்களுக்கு வந்து ஒரு 20% எக்ஸ்ட்ரா யூசேஜ் வருதுன்னாக்கா then it's a multiplier effect வந்துடுது.
ம். கரெக்ட்.
அப்போ திடீர்னு அந்த பிஇ வந்து குறைஞ்சு போயிடுது.
ஆமாம் ஆமாம்.
4 வருஷமா பாரதிக்கு தான் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ எங்க ஒரு இண்டஸ்ட்ரியில பயங்கர காம்படிட்டிவ் இன்டென்சிட்டி வருதோ அந்த காம்படிஷன் குறையும் போது போறோம், இனிமேல் நம்ம ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்க வேணாம், இப்போ நம்ம மார்க்கெட்டை வளர்ப்போம் அப்படின்னு ஒரு டிசிஷனுக்கு வந்துடுறாங்க. பேசி வச்சுட்டு வராங்களோ அல்லது பேசிக்காமலே இதுக்கு மேலே நான் லாஸ் பண்ண முடியாதுன்னு ஒருத்தர் முடிவு பண்ணா கூட அது அதே அதே ஆமாம் அதே விஷயத்தான் கிரியேட் பண்ணும்.
கரெக்ட். கேம் தியரி.
ஸோ அந்த மாதிரி ஒரு பாயிண்ட்டுக்கு வரும்போது அந்த இண்டஸ்ட்ரியில் மறுபடியும் இன்வெஸ்ட்மெண்ட் வாய்ப்பு வரும்.
கரெக்ட்.
ஸோ இன்னைக்கு நீ ஏஷியன் பெயிண்டை பற்றி நான் சொன்னபோது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, மார்ச் 2025க்கு கிராசிம் வந்து ஏதோ 2500 ரூபாய், 2500 கோடி ரூபாய் சேல்ஸு, கிட்டத்தட்ட அதே வேல்யூக்கு கொஞ்சம் குறவா லாஸு.
ம்.
நான் யோசிச்சு பார்த்தேன், எத்தனை வருஷத்துக்கு இவங்க 2500 கோடி ரூபாய் லாஸ் பண்ண முடியும்?
ம்.
முடியாது இல்லை.
ம்.
ஒரு ஒன்று இன்னொரு ஒரு வருஷம் பண்ணலாமா, இன்னொரு 2 வருஷம் பண்ணலாமா? அதுக்கப்புறம் என்ன நினைப்பாங்க, ஓகே நம்ம 2500 கோடிலேருந்து 7-8 ஆயிரம் கோடி டேர்ன் ஓவர் வந்துட்டோம், இப்போ லாஸை குறைப்போம்னு சொல்லி விலையை ஸ்லோவாக ஏற்ற ஆரம்பிப்பாங்க. இப்போ இவன் விலையை ஏற்றும் போது என்ன ஆகும், இண்டஸ்ட்ரியில் உள்ள அத்தனை பேரும் விலையை ஏற்றுறதுக்கான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும். ஏஷியன் பெயிண்ட்டுக்கு லோயஸ்ட் காஸ்ட் மேனுஃபேக்சர், திடீர்னு அவன் மார்ஜின் வந்து மேலே போகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இன்னைக்கு இவ்வளவு ஒரு சண்டை, டிஸ்கவுண்டிங், விற்க கஷ்டப்படுறாங்க, கம்பெனிலேருந்து நிறைய பேர் வேலையை விட்டு போகிறாங்க, இதெல்லாம் பார்க்கும்போது மார்க்கெட் என்ன நினைக்குது, ஏஷியன் பெயிண்ட்ஸ் முடிஞ்சு போச்சு, கதை காலி அப்படின்னு நினைக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து we come to very easy conclusions based on the near term trends without thinking, சரி 2 வருஷம் கழிச்சு என்ன ஆகும், 3 வருஷம் கழிச்சு என்ன ஆகும். ஏன்னா இந்த விலை இறங்கும் போது இந்த 2-3 வருஷம் கழிச்சு என்ன ஆகுன்றதை யோசிச்சு வாங்குறவங்க மட்டும்தான் நிறைய ரிட்டர்ன் பார்ப்பாங்க. மெக்கானிக்கலாக வாங்குறவங்க பணம் பண்ண மாட்டாங்க.
இன்ஃபேக்ட் பாரதிலேயே அப்படிதான்.
பாரதி, அதுக்கு தான் நான் பாரதியை சொல்லிட்டு இந்த ட்ரேடுக்கு வந்தேன். தோ நம்ம பெயிண்டை பற்றி பேச ஆரம்பித்தோம் முதல்ல, கிரெடிட்டை பற்றி. பட் அதுக்கு தான் நான் வேணும்னு தான் நான் பாரதியை பற்றி சொல்லிட்டு நான் இதுக்கு வந்தேன். இது வந்து ஒவ்வொரு இண்டஸ்ட்ரிலையும் நடக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த லீடருக்கு வந்து ஒரு லிவரேஜ் இருக்கு பாலாஜி இன்னைக்கும். நீ சொல்ற மாதிரி உன் பையன் வந்து டாபர் வாங்கலைன்னு சொன்னா கூட, if they get their value proposition right, கொஞ்சம் பிராண்டிங், கொஞ்சம் லைன் எக்ஸ்டென்ஷன், புதுசாக 2 ப்ராடக்ட், கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட்டை கிரியேட் பண்ணாங்கன்னா அந்த பிராண்டோட புல்லு மறுபடியும் வந்துடும் தான் நான் நினைக்கிறேன்.
ஆமாம். ம் ம்
It's not a lost cause. நான் உனக்கு இன்னொரு விஷயம் சொல்கிறேன். லீவர் வந்து இந்த நிஹார்னு ஒரு தேங்காய் எண்ணெய் கொண்டு வந்தாங்க.
ம்
அப்புறம் போய் வேற ஏதோ ஒரு தேங்காய் எண்ணெய் வாங்கினாங்க. பேர்கள்லாம் இன்னைக்கு இல்லவே இல்லை மார்க்கெட்டில், எக்கச்சக்க பணம் கொடுத்து வேற வாங்கினாங்க. அப்புறம் எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, லீவர் வந்துட்டான் கோகோனட் ஆயில் உள்ள, இனிமேல் மேரிகோ காலி அப்படின்னா. இன்னை வரைக்கும் மேரிகோ வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒன்றுமே ஆகலை. ஸோ அந்த மாதிரி ஒரு லீடருக்கு ஒரு ப்ராப்ளம் வரும்போது அந்த ப்ராப்ளம் வந்து நம்ம ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்கலான்றது என்னோட வியூ. அது ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டாக நான் இந்த வீடியோவில் சொல்ல விரும்புகிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அதை புரிஞ்சுக்கிறோம், இந்த லீடர் எப்படி ரியாக்ட் பண்ணுறான் இந்த மாதிரி ஒரு காம்படிஷனுக்கு, அந்த காம்படிட்டரால் எவ்வளோ நாளைக்கு அடி வாங்க முடியும், என்னைக்கு அந்த காம்படிட்டர் வந்து ரிவர்ஸ் பண்ணிடுவான் டைரக்ஷனை, போகிறோம்ப்பா நிறைய செலவு பண்ணிட்டோம், இந்த சைஸ் வந்துட்டோம், இனிமேல் லாபம் பார்ப்போம்னு அவன் டிசைட் பண்ணிட்டா ஸ்ட்ரைட்டாக பெனிஃபிஷரி வந்து மார்க்கெட் லீடர் தான்.